இந்த ஐட்டம் வந்து எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் 3 பருப்பு இட்லின்னு சொல்லுவாங்க. இந்த மாவு வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடணும். இதோட அளவெல்லாம் நான் சொல்கிறேன், நான் பின்னாடி வரும்போது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தாளிப்பு ஒன்று போடணும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, முந்திரி போட்டுக்கலாம். பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் போட்டுட்டு இஞ்சி, பச்சை மிளகாவை வந்து பல்ஸ் மோடில் போட்டு போடுங்க. அதே போல் மிளகு, சீரகம் அதையும் வந்து முழுசாகவும் போடலாம், பல்ஸ் மோட்டில் போட்டும் போடலாம். நாங்கள் அப்படி தான் போட்டோம். எங்கள் வீட்டில் பசங்க இருக்கிறதால அவங்க சாப்பிட மாட்டாங்கன்றதால நாங்கள் அப்படி தான் போட்டோம். அது கூட அரை மூடி தேங்காய் துருவி அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே போட்டாலுமே செம்மையாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு இதை கொண்டு போய் மாவில் போட்டு கலக்கிட்டு இட்லி ஊற்ற வேண்டியது தான். மாவு என்ன ப்ராசஸ்னால், அந்த இட்லி மாவு எப்படி ரெடி பண்ணோன்னா, 2 டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் உளுந்து, 1/4 டம்ளர் துவரம்பருப்பு, 1/4 டம்ளர் கடலப்பருப்பு. இது எல்லாத்தையுமே தனித்தனியாக அரிசி தனியாக ஊற வைங்க, உளுத்தம்பருப்பு தனியாக ஊற வைங்க. அந்த 2 பருப்பையும் தனியாக ஊற வைங்க. ஊற வச்சுட்டு 6 மணி நேரம் கம்பல்சரி ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நல்லா இட்லி அரிசி வந்து இட்லி பதத்துக்கு அந்த கொர கொரன்னு அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கணும். பருப்பையும் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். உளுந்து எப்பயும் போல் நல்லா ஆட்டி எடுத்துக்கணும். ஆட்டி எடுத்து நல்லா இது பண்ணிவிடுங்க, கரைச்சி வச்சுருங்க. கரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. அது கம்பல்சரி ஒரு 6 மணி நேரம் இல்லை 8 மணி நேரம் புளிக்க வைக்கணும். மாவு புளிச்சாதான் செம்மையாக இருக்கும், இட்லி சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து தட்டு இட்லி, அதாவது நீங்கள் தட்டு இட்லியும் ஊற்றிக்கலாம், டம்ளர் இட்லியும் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து டம்ளர் இட்லி தான் ஊற்றிக்கிட்டோம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நீங்கள் அந்த இட்லியை ஊற்றி நீங்கள் சாப்பிடலாம். அந்த நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த நல்லா அந்த தாளிக்கிற ஐட்டம் சொல்லியிருந்தேன்ல, அதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இதில் போட்டு மாவில் போட்டு நல்லா கலரிடுங்க. நல்லா கலரிட்டு உங்களுக்கு எந்த இதில் வேணுமோ இட்லி நீங்கள் ஊற்றிக்கோங்க. நாங்கள் டம்ளர் இட்லி தான் ஊற்றினோம். இதுக்கு வந்து சூப்பரான சைட் டிஷ் என்னென்னா கார சட்னி தாங்க. செம்ம சைட் டிஷ் கார சட்னி. இந்த இட்லி வந்து வேகிற ப்ராசஸ் வந்து 20 மினிட்ஸ் கண்டிப்பாக ஆகும். 20 நிமிஷம் கம்பல்சரி ஆகும். கார சட்னிக்கு வந்து பூண்டு, தக்காளி, காஞ்ச மிளகா, புளி வதக்கிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டிங்கன்னா, வதக்கிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு கடுகு போட்டு தாளிச்சிருங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, செம்ம டேஸ்ட்டுங்க.